அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் முப்பத்தி எட்டு ஊழ் குறள் எண் முன்னூத்தி எழுபத்தி எட்டு. துறப்பார்மன் துப்புரவில்லார் உறற்பால ஊட்டா கழியும் எனின். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், மேலான செல்வம் இருந்தும் தீவினைக்கு உள்ளானவர்கள் இன்பம் பெறாமல் துறவரத்தை நாடி செல்வர் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது வந்தடைவதற்குரிய இன்பங்கள் வந்து சேராமல் போகுமானால் தூய்க்கும் பொருள் இல்லாதவர்கள் தம்முடைய ஆசைகளை துறப்பார்கள் என்று இந்த குறள் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. அதாவது எதிர்பார்த்தால் என்றும் ஏமாற்றமே என்ற சொல்லுக்கு இலக்கணமாக திகழும் இக்குறள் மனிதர்களுக்கும் மட்டுமல்ல விலங்குகள் பறவைகளுக்கும் அடிகோலாய் அமர்ந்திருக்கிறது. பள்ளி பருவத்தில் நன்றாக படிக்கும் மாணவர் ஒருவர் புத்தகத்தில் உள்ள வினாக்கள் அனைத்துக்கும் பதிலை மனப்பாடம் செய்து பரீட்சைக்காக காத்திருந்த வேளையில் பரீட்சைக்கான வினாத்தாளில் அத்தனையும் பொது அறிவுக்கான கேள்விகள் வர எப்படி எழுதுவது என்று தெரியாமல் போக விரக்தி அடைந்து எதுவும் எழுதாமல் ஏமாற்றத்திற்கு ஆளாகி படிப்பையே வெறுப்பார். அதுபோலத்தான் ஆற்று ஓரம் பறவைகள் ஓடு மீன் ஓட உருமீன் வரும் வரை வாடி இருக்குமாம் கொக்கு என்பார்கள். எப்படியும் மீன் நீந்தி வரும் என தெரிந்து நிற்கும் அந்த பறவையின் பார்வைக்கு மீன் வராம போனால் அது அந்த இடத்தையே வெறுத்து விடும். இது போலத்தான் எல்லா வசதிகளும் மனிதர்களுக்கு இருந்தும் அனுபவிக்க நல் ஊழ்வினை ஒத்துழைக்கவில்லையே என்று துறவரம் பூணுவார்கள் என்பதையே துறப்பார் மண் துப்புரவில்லார் உறற்பால ஊட்டா கழியும் எனின் என்ற குறள் மூலம் நமக்கு வள்ளுவ பெருந்தகை செல்வங்கள் பல இருந்தாலும் அதை அனுபவிக்க நல்லூழ்வினை வேண்டும் என்றும் அது இல்லாதார் வாழ்க்கையை வெறுத்து துறவரம் பூண வாய்ப்பு உண்டு என்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.